முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமையாக சொல்லக்கூடியது செவ்வாய்க்கிழமையாகுங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த திதியாக சொல்லக்கூடியது சஷ்டி திதியாகும். அதே போல் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக கிருத்திகை நட்சத்திரம் இருக்குதுங்க. அதே போல தான் முருகப்பெருமானுக்கு உகந்த மாதமாக சொல்லக்கூடியது கார்த்திகை மாதமாகும். இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் முருகப்பெருமான வழிபாடு செய்பவங்களுக்கு பல அற்புதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுலேயும் குறிப்பாக முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட அற்புதமான மாசத்துல முருகப்பெருமானை நினைத்து எந்த முறையில் செவ்வாய்க்கிழமை நாளில் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கடன் பிரச்சனைகள் தீரும் என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. கடன் அப்படிங்கிற பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையில் வந்துருச்சுன்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியாதுங்க. எப்போதுமே நம்முடைய மனதிற்குள்ளே எப்படியாவது கடனை அடைக்க வேணும் என்ற நினப்பு மட்டும்தான் நம்ம மனசுக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கும். இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்காக பல வழிகளில் நம்ம முயற்சி செஞ்சாலும் பணம் ஒன்று மட்டுமே அந்த பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த பணம் தாராளமாக நம்மிடம் வருவதற்கு, அப்படி வந்த பணத்தை வைத்து கடனை அடைப்பதற்கு முருகப்பெருமானுடைய அருள் என்பது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. மேலுமே கடன் ரீதியான அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான் ஆவார். செவ்வாய் பகவானுக்குரிய அதி தேவதையாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான் ஆவாருங்க. நாம் முருகப்பெருமான வழிபாடு செய்யும்போது இந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாசத்துல நம்ம தினமும் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. இந்த தீபத்தை நம்ம தொடர்ந்து கார்த்திகை மாதம் முழுவதும் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வர வேணுங்க. அதற்கு நம்ம வீட்டு பூஜை அறையும் நம்ம வீட்டையும் முதல்ல சுத்தம் செய்ய வேணும். அதற்கு பிறகு நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு இடத்துல தாம்பூலத்தை வைக்க வேணுங்க. அதில் முருகப்பெருமானுக்கு உகந்த தானியமாக சொல்லக்கூடிய துவரம் பருப்பை பரப்பி வைக்க வேணும். அதற்கு நடுவில் ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபட வேணும். இந்த தீபத்தை தினமும் மாலை நேரத்தில் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. உங்களால் தினமும் ஏற்ற முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமையில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமான மனதார நினைத்து நம்முடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் முற்றிலுமாக தீர வேணும் என்ற வேண்டுதலாம் முன்வைக்க வேணுங்க. ஒரு மாதம் வரைக்கும் இந்த விளக்கை சுத்தம் செய்யக்கூடாது. இந்த விளக்கை எந்த இடத்துல வைத்து நம்ம தீபத்தை ஏற்றமோ அதே இடத்துல தாங்க இருக்க வேணும். அந்த இடத்துல இருந்து நம்ம மாற்றக்கூடாது. அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் கழித்து இதில் இருக்கக்கூடிய துவரம் பருப்பை எடுத்து கால்படாத இடத்துல நீங்கள் போட்டு விட வேணுங்க. ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து செலவு செய்யாமல் பத்திரமாக நீங்கள் வைத்து கொள்ள வேணும். உங்களுடைய பீரோவிலேயே வைக்கலாங்க, இல்லைன்னா உங்களோட பர்ஸு, இல்லைன்னா சமையல் கட்டில் ஏதாவது ஒரு டப்பாவில் கூட நீங்கள் பத்திரமா வைக்க வேணுங்க. இந்த முறையில் நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து தினமும் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளால், செவ்வாய் பகவானுடைய அருளாலும் கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த பிரச்சனைக்கு தீர்வதற்குரிய பணப்பரவானது உங்களுக்கு கிடைக்கும். சக்தி வாய்ந்த இந்த தீப வழிபாட்டை முருகப்பெருமான முழு மனதோடு நம்பி கார்த்திகை மாதம் முழுவதுமே நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கடன் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாக செவ்வாய்க்கிழமையில எந்த ஒரு காரியத்தை நம்ம செஞ்சாலும் சரிங்க, அது சரியாக இருக்காது என்பதால் அந்த நாளில் புதிய செயல்கள் எதையுமே தொடங்குவதையும் சுப காரியங்கள் செய்வதையும் தவிர்த்து விடுறாங்க. அதனால தான் செவ்வாய்க்கிழமை என்பது வழிபாடு செய்வதற்கு ரொம்பவே ஏற்ற விசேஷமான நாளாகுங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த நாளில் செய்யக்கூடிய வழிபாடுகள் பார்த்தீங்கன்னா உடனடியாக பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை வேண்டி எந்த வழிபாடு, விரதம் போன்றவற்றை செஞ்சாலும் சரிங்க, அது பல மடங்கு அதிகமான பலனை கொடுக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை நாளில் விரதம் இருந்து வழிபட்டோம்னா அந்த பிரச்சனையானது நிச்சயமாக தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. செவ்வாய்க்கிழமையில முருகர் வழிபாடு மட்டும் இல்லைங்க, துர்க்கையம்மன் வழிபாடு, பைரவர் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாக சொல்லப்படுது. நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய கிழமை செவ்வாய்க்கிழமையாகுங்க. கிழமை என்றால் உரிய பொருள் என்று பொருளாகுங்க. செவ்வாய் பகவானுக்கு உரிமையான நாள் என்பதால செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்றாங்க. பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு திதி, நட்சத்திரம், கிழமை என மூன்று விதமான விரதங்களானது கடைபிடிக்கப்படுதுங்க. செவ்வாய் பகவானுக்கு உரிய அதிதேவதை முருகப்பெருமான் அப்படிங்கிறதுனால செவ்வாய்க்கிழமை முருக வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற நாளாக சொல்லப்படுது. மேலுமே திதி அடிப்படையில் விரதம் இருந்தால் பதினஞ்சு நாட்களும், நட்சத்திர அடிப்படையில் விரதம் இருந்தாலும் மீண்டும் அந்த நட்சத்திரம் வருவதற்கு ஒரு மாதமும் காத்திருக்க வேணுங்க. ஆனால் கிழமை அடிப்படையில் விரதம் இருப்பது குறுகிய கால விரதம் அப்படின்னும் அழைக்கப்படுது. இது விரைவாக பலனை தரக்கூடிய விரத வழிபாட்டு முறையாகவும் சொல்லப்படுதுங்க.
மேலுமே பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் வீடு, நிலம், சொத்து போன்றவற்றுக்கு காரணமாக கிரகம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. செவ்வாய் பகவானை வழிபட்டோம்னா வீடு, வாகன யோகமானது அமையுங்க. அதை விட முக்கியமானதாக சொல்லக்கூடியது செவ்வாய் அதை விட முக்கியமானதாக சொல்லக்கூடியது செவ்வாய் பகவான் தாங்க. குருதி தொடர்பான நோய்களுக்கு காரணமானவர் அவர். இவரே உடல் வலிமை, தைரியம் போன்றவற்றுக்கு காரணமாக கிரகமாகவும் இருக்கிறாருங்க. மேலுமே அங்காரகன் என அழைக்கக்கூடிய செவ்வாய் பகவானை முருகப்பெருமானின் திருநாமங்களில் ஒன்றான குமாரன் என்ற திருநாமத்தாலும் குறிப்பிடுவாங்க. மேலுமே மனித உடல்ல முகம், குருதி, சுரபிகள், கல்லீரல், இடது காது, எலும்புகளுக்கு தேவையான சத்துக்கள் போன்றவற்றுக்கு செவ்வாய் பகவான் தாங்க காரணமாக இருக்கிறாரு. அதனால தான் செவ்வாய்க்கிழமை நாளில் விரதம் இருந்து அவருக்குரிய அதிதேவதையான முருகப்பெருமானை வழிபடுவதால் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சில குறிப்பிட்ட வழிபாடுகளை செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய செவ்வாய் ஓரையின் நேரமான காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான காலத்தில் செய்யும்போது அதற்கு உடனடியாக பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே என்ன நினைத்து இந்த வழிபாட்டை செய்யறோமோ அந்த வேண்டுதலானது நிச்சயமாக நிறைவேறுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றம் என்பது இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சிறப்பான வழிபாடாக இந்த வழிபாட்டை சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமையில காலையில் எந்திரிச்சு குளித்து விட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றக்கூடிய விளக்கை நம்ம ஏற்றி வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு ஒரு தட்டை எடுத்துக்கொள்ள வேணும். அது எவர் சில்வர், பிளாஸ்டிக் இல்லாத மற்ற உலோகங்களான தட்டுக்களாக இருப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதற்கு நடுவில் மஞ்சள் குங்குமம் தொட்டு வைக்க வேணுங்க. ஆறு என்ற எண்ணிக்கையில் வெற்றிலைகளை எடுத்துக்கொள்ள வேணுங்க. அதனுடைய காம்பு பகுதியை கிள்ளி எடுத்து விட வேணுங்க. வெற்றிலை மகாலட்சுமியின் அம்சம் அப்படின்னும் சொல்லப்படுது. வெற்றிலையோடைய காம்பு பகுதியில் மூதேவி வா வாசிப்பதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அதனால தான் வெற்றிலையிலிருந்து அந்த பகுதியை எடுத்து விட்டு ஆறு வெற்றிலைகளுக்கு மேல் நடு நுனி பகுதியில் மஞ்சள் குங்குமம் தொட்டு வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு வெற்றிலைகளை விசிறி போல தட்டில் பரப்பி வைக்க வேணும். ஆறு வெற்றிலைகளில் நுனி பகுதியும் வெளிப்புறமாக இருப்பது போலவும் அடிப்பகுதி உட்புறமாக இருப்பது போலவும் பார்க்க வேணுங்க. அந்த வெற்றிலைகள் ஒன்றின் மேல் ஒன்று படும் வகையில் நம்ம வைக்க வேணும். அந்த ஆறு வெற்றிலையுமே பூ வைத்து அதற்கு மத்தியில் ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைக்க வேணுங்க. நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி விளக்குகளை ஏற்றி அந்த விளக்கு கிள்ளி வைத்த வெற்றிலை காம்புகளை நம்ம போட்டு விட வேணுங்க. அதற்கு பிறகு அந்த விளக்கை நம்ம ஏற்ற வேணும். ஆறு வெற்றிலைகளுமே படும் வகையில் விளக்கை வைத்து ஏற்ற வேணுங்க. அதற்கு பிறகு முருகப்பெருமான மனதார நினைத்து உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லி நீங்கள் முறையிட வேணும். இந்த விளக்கு அரை மணி நேரமாவது உங்கள் வீட்டு பூஜை அறையில் எரியும்படி நீங்கள் பார்த்து கொள்ள வேணுங்க.
வெற்றிலை தீபம் மட்டும் இல்லைங்க, செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம வீட்டு பூஜை அறையில் சாட்கோண கோலம் போட்டு அதன் மீது ஆறு நெய் விளக்குகளை ஏற்றியும் நம்ம வழிபடலாங்க. இப்படி ஏற்றுவதால் அந்த ஆறு விளக்குகள்லையுமே முருகப்பெருமானுடைய ஆறு முகங்களும் எழுந்தருளும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அருள் செய்யும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. முருகனுக்கு நெய்வேத்தியமாக இரண்டு வாழைப்பழங்கள் இல்லைன்னா சர்க்கரை கலந்த பால், இதில் எது வேணாலும் நீங்கள் அன்றைய நாளில் படைத்து வழிபாடு செய்யலாங்க. இந்த இரண்டில் ஏதாவது ஒரு வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரையில் தொடர்ந்து ஆறு வாரங்கள் செஞ்சுட்டு வர வேணுங்க. ஆறு வாரங்கள் இந்த வழிபாடு முடிவதற்குள்ளார உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அந்த வேண்டுதல்களானது நிறைவேற தொடங்கிவிடுங்க. நீங்களும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வெற்றிலை தீப வழிபாடு செஞ்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.